வணக்கம் சாரல் ப்ராப்பர்ட்டிஸ். இயற்கை சூழ்ந்த நம்ம தென்காசி மாவட்டத்தில் வீடு, இடம், தோப்பு எல்லாமே ரொம்பவே கம்மியான பட்ஜெட்டில் வாடிக்கையாளருக்கு பிடிச்ச மாதிரி நாங்கள் சேல் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நீங்களும் தென்காசி மாவட்டத்தில் வீடு, இடம், தோப்பு வாங்கணுன்னா நம்ம சாரல் ப்ராப்பர்ட்டிஸ் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம தென்காசி மாவட்டத்திலே ரொம்பவே கம்மியான பட்ஜெட்டில் சூப்பரான தோப்பு சேலுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ ஸ்கிப் பண்ணிடாமல் ஃபுல்லாக பாருங்கள். தோப்பு அமைஞ்சிருக்க லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா பம்பளி திருமலை கோயிலுக்கு எக்ஸாக்டாக பேக் சைடில் தாங்க அமைஞ்சிருக்கு. தென்காசி அச்சன்கோயில் மெயின் ரோட்டில் கோட்டத்தரடுங்க ஊரில் இருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் உள்ளே வந்தோம்னா நம்ம தோப்பை ரீச் பண்ணிடலாம். தென்னை மரங்களும் மாமரங்களும் அடங்கிய இந்த தோப்பு மொத்தமாக பதினாறு ஏக்கர் தாங்க இன்றைக்கி சேலுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். இந்த லேஅவுட்டு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இருபது அடியில் ப்ராப்பரான வழிப்பாதையும் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. நல்ல ஒரு இயற்கை வளம் நிறைஞ்ச செழிப்பான இடம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஐம்பது சென்ட், ஒரு ஏக்கர், ரெண்டு ஏக்கர்னு சொல்லி பிரித்து கூட வாங்கிக்கலாம். இப்போது நீங்கள் வீடியோஸில் பார்த்துக்கிட்டு இருக்கிற இடம் நம்ம சேல் பண்ணி கொடுத்த இடம் தான். பேஸ் ஒன் பேஸ் டூன்னு சொல்லி பிரித்து கொடுத்தோம். அப்படி இடத்த வாங்கின கஸ்டமர் பார்த்தீங்கன்னா சுற்றிலும் வேலி அமைச்சு விவசாயம் பண்ணுறாங்க. நல்ல ஒரு ஹில் வியூ இருக்கிறதுனால ஃபார்ம் ஹவுஸ்லாம் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த தோப்பில் உள்ள தென்னை மரங்களும் மாமரங்களும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு செழிப்பாக நல்ல காய்ப்பு தன்மையோடையே அமைஞ்சிருக்கு. மேக்கரை டேம் தண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம தோப்பு வழியாக தான் போய்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்திலே தோப்பு அமைஞ்சிருக்கிறதுனால நிலத்தடி நீருக்கு பஞ்சமே இல்லை. ரொம்பவே இயற்கை வளம் நிறைஞ்ச ரொம்பவே செழிப்பான இடமும் கூட. நீங்கள் இந்த இடத்துல தோப்பு வாங்கி கொஞ்சமாக உழுது போட்டு மெயின்டைன் பண்ணிங்கன்னா இன்னுமே மரத்தோட காய்ப்புத்தன்மை ரொம்பவே அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு ஹில் வியூ இருக்கிறதுனால ஃபார்ம் ஹவுஸ் கட்டி ஒரு தோட்டம் மாதிரி அமைச்சு குடியேறன்னு நினைக்கிறவங்களும் தாராளமாக இந்த இடத்த சூஸ் பண்ணலாம். கொல்லம் மதுரை ஃபோர்வேஸ் பார்த்தீங்கன்னா இந்த தோப்புல இருந்து வெறும் ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் அளந்து கல்லூனி இருக்கிறாங்க. கூடிய சீக்கிரத்தில் ரோடுமே அமைச்சிருவாங்க. அதனால் ஃப்யூச்சரில் இந்த இடத்தோட வேல்யூ ரொம்பவே அதிகரிக்கும். நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக இடம் வாங்கன்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த இடத்த சூஸ் பண்ணலாம். ஃப்யூச்சரில் இடத்தோட வேல்யூ ரொம்பவே அப்ரிசியேஷனாக இருக்கும். மேக்கரை டேம் பார்த்தீங்கன்னா இந்த தோப்பில் இருந்து வெறும் ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் அமைஞ்சிருக்கு. தென்காசி பதினாறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும் கேரளா அச்சன் கோயில் பதினாறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும் தாங்க அமைஞ்சிருக்கு. தென்காசி மாவட்டத்தில் லோ பட்ஜெட்டில் தோப்பு சேலுக்கு வந்திருக்குன்னா அது இந்த தோப்பு மட்டும்தான். தென்காசியோட இடத்தோட மார்க்கெட் வேல்யூ எந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்குன்னு விசாரித்து பாருங்கள். மேலும் இந்த இடத்தோட ப்ரைஸ் டீட்டெயிலுக்கும் சைட் விசிட்டுக்கும் மேலே ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்கள். தென்காசி மாவட்டத்தில் வீடு, இடம், தோப்பு வாங்க விற்க சாரல் ப்ராப்பர்ட்டிஸாக ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.